யூனிட்டியில் இருக்கும்போது அது ப்ரொடெக்ஷன். யூனிட்டிக்கு வெளியில் போனோம்னாவும் அது நமக்கு டிஸ்ட்ரக்ஷன். ஹலோ, ஒரு நல்ல ஒரு காரியம் சொல்லட்டுமா? கேளுங்க. நீங்கள் எவ்வளோக்கு ஒத்துமையாக இருக்கீங்களோ, எவ்வளோக்கு அன்பில் அன்பாக இருக்கீங்களோ, நான் சொன்னல, அவர் அன்பின் கட்டுனால நம்மளை கட்டி போட்டிருக்காரு. ஆமா இல்லையா? ஆமா இல்லையா? அந்த அபிஷேகம் அந்த ஒத்துமையை காத்துக்கொள்ளும். அதே நேரத்தில் நான் சொன்னேன், அந்த ஒத்துமையை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த அபிஷேகம் நொறுக்கி போட்டுரும். அப்படின்னா இந்த அனாயிண்டிங்கில், இந்த அபிஷேகத்தில் ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது. அந்த ப்ரொடெக்ஷன் வந்து எ- எதுவும் அதை கெடுக்க வரும்போது அதை டிஸ்ட்ராய் பண்ணிடும். அப்போ நீங்கள் அந்த அபிஷேகத்தை, அந்த யூனிட்டியை காத்துக்கொள்கிறதுக்கு செயல்படாமல் நீங்கள் அந்த யூனிட்டிக்கு எகெயின்ஸ்டாக செஞ்சீங்கன்னா அதே அபிஷேகம் உங்களையும் டிஸ்ட்ராய் பண்ணிடும். கேர்ஃபுல். அதனால தான் ராஜாக்கள் அபிஷேகம் செய்யப்படும் பொழுது தீர்க்கதரிசிக்கு சொல்லுவாங்க, என்னென்ன செய்யணும், எது எது செய்யக்கூடாதுன்னு. ஏன் சவுல் ராஜா மார்காயே மென்டல் ஓடி போச்சு? ஏன் சவுல் ராஜாக்கு மென்டல் ஓடி போச்சு? Because you went against the anointing. அபிஷேகத்துக்கு புறம்பா நீ செயல்பட்ட. அந்த யூனிட்டியை, அந்த அபிஷேகத்தை புறம்பா வேலை செஞ்சால் அது உங்களை எலக்ட்ரிக் ஷார்ட் மாதிரி அடிச்சிரும். அனன்யா சஃபீரா கதையில், தோ உன் புருஷனுடைய பிரேதத்தை இப்போ தான் தூக்கிட்டு போனாங்க, நீயும் அதே பொய்யை சொன்னேன்னு சொல்லிட்டு என்னது சொந்தமாகவே தானாகவே டக்குன்னு விழுந்து செத்து போயிட்டாங்க. That's the anointing. அது அபிஷேகங்க. அபிஷேகத்தோட வேலை அது. ஓ, அபிஷேகம் கொன்றுமா? ஆ, விளாண்டு பாரு. கரண்ட் பிடிச்சி பாருங்க, ஒயரை போய் பிடிச்சி பாருங்க, கரண்ட்டை தட்டி விட்டு அந்த ஒயரை பிடிச்சி பாருங்க, அது எந்த அளவுக்கு அடிக்குதோ அதை காட்டிலும் பல மடங்கு அபிஷேகத்துடைய பவர். புரியுதானே சொல்கிறேனே? So let's live that kind of life God wants. That means the unity that brings blessing, the unity that brings, okay, prosperity, the unity that brings healing, the unity that brings the joy of the Lord, the unity that brings a lot of goodness. நன்மைகள் எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள, இன்பங்களை பெற்றுக்கொள்ள, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ தேவன் நம்ம அழைச்சிருக்கிறார்.
வாழ்க்கையில் நல்ல ஜாலியாக இருக்கலாம், நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கலாம், எவ்வளோ என்ஜாய் பண்ணலாம், எவ்வளோ நீங்கள் சாப்பிட்லாம், சமைச்சு சாப்பிட்லாம், இல்லை கடையில் வாங்கி சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் ஜலம் ஜலம் போகலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் யூனிட்டிக்கு எகெயின்ஸ்டாக செய்யும்பொழுது என்ன ஆகும்? அதுவும் நமக்கு பேக் ஃபயர் பண்ணிடும். ஹலோ, யூனிட்டியில் இருக்கும்பொழுது அது ப்ரொடெக்ஷன், யூனிட்டிக்கு வெளியில் போனோம்னாவும் அது நமக்கு டிஸ்ட்ரக்ஷன். ஹலோ, யூனிட்டியாக இருக்கும்பொழுது அது நமக்கு பிளெஸ்ஸிங், ஆனால் யூனிட்டியாக இல்லாத நேரத்தில் அது நமக்கு டிஸ்ட்ரக்ஷன். ஸோ அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அபிஷேகத்துக்கு கூட தேவன் நம்மகிட்ட கொடுத்துருக்கா, பரிசுத்த ஆவி கொடுத்துருக்காருன்னா, ஓ அவங்கெல்லாம் வந்து ஓகே, அஃப்கோர்ஸ் அவங்க அன்பு உள்ளவங்க தான். ஆனால் அந்த அன்பை அன்பின் கட்டை வந்து யாரெல்லாம் உடைக்கணும்னு பார்க்குறாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு ஒரு காரியம் இருக்குது, அதையும் நான் சொல்லி ஆகணும். The danger of going against the unity, the danger of going against, okay, I mean you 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 break the uh, the, the, the unity, அப்போ அது நமக்கு பேக் ஃபயர் பண்ணும். சில கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே, அன்பாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். அதனால நன்மைகள் உண்டாகும் எல்லாருக்கும். அதனால உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கும், சிறப்பான வாழ்க்கை இருக்கும். அதுக்குள்ளே வாழுங்க, அதுக்குள்ளே வாழுங்க. நிச்சயமாக நிறையா காரியங்கள் ஆண்டவர் செய்வார். ஆமென். அதே நேரத்தில் அதுக்குள்ளே இருக்கும்போது உங்கள்கிட்ட உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாயில் அதிகாரம் இருக்கும். நீங்கள் எதெல்லாம் குடும்பத்தில் குறைகளை பார்க்குறீங்க, எதெல்லாம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை பார்க்குறீங்க, சில காரியம் பேச முடியாது, பேசினா பெரிய பூகம்பமே வெடிக்கிற வெடிக்கிற மாதிரி ஆயிரும். க குணங் பராப்பி வெடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி லவா வந்து எப்பா அது வெடிக்கிறதே தாங்க முடியாது, அது வேறு லவா ஊற்றி இருக்கிறதையும் கெடுத்துரும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ஆயிரும். அதனால் நீங்கள் பேசாமல் இருந்து அந்த மலையை பார்த்து இந்த மலை பிடுங்கப்பட்டு சமுத்திரத்தில் விழுவதாக முடிச்சு அப்படி அதிகாரத்தோடு பேசுங்க. அந்த மலை பிடுங்கப்பட்டுரும், அது மலை அது சமுத்திரத்தில் போய் விழுந்துடும், கதையாயிரும். ஏமேன். உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். சரி சரி.